ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சிடலாம். பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி வெரைட்டி ரைஸ் தான் பண்ண போகிறோம். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு போட்டு வேர்க்கடலை போட்டுடலாம். ஸோ அதுக்கப்புறம் முந்திரி போட்டுக்கலாம். ஸோ எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நம்ம குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. குடமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கேப்சிகம் வச்சு தான் நம்ம வெரைட்டி ரைஸ் பண்ண போகிறோம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலரி கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணிக்கோங்க கேப்சிகம்மு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பாருங்கள், ஆல்மோஸ்ட் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ வடித்து வச்சுருக்க சாதத்தை ஆட் பண்ணிக்கலாம், ஒயிட் ரைஸு. ஸோ இது வெரைட்டி ரைஸ் தான், லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் கூட. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம அரிசியை வேக வச்சு ஆற வச்சு வச்ச அரிசி தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு கொஞ்சமாக சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தனியா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கலாரி கொடுத்துடலாம். அவ்வளோதான். 2 மினிட்ஸ் அப்படியே அனல் கம்மியாக வச்சு வைங்க. கொஞ்ச நேரம் அந்த பச்சை வாடை போகட்டும். போனதுக்கப்புறம் கொத்தமல்லியை கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி கூட நம்ம வெரைட்டி ரைஸ் பண்ணலாம். டெய்லி எப்போ பார் ஒரே ரைஸ் கொடுக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கும்போது குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். ஸோ புதுசாக யாராச்சும் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி வேறு ஒரு பிளேட்டில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ரொம்பவும் டேஸ்ட்டான கேப்சிகம் ரைஸ் தான் ரெடி ஆகிடுச்சு. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.